என் அன்பான பக்தர்களே, கர்த்தரை துதியுங்கள். நான் அருண் பியஸ் மதகி. உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டின் இரண்டாவது மாதமான பிப்ரவரி பத்தாம் தேதி இன்று ஜார்க்கண்ட் மாநிலத்தின் ராஞ்சி மாவட்டத்தில் உள்ள ஜம்கை கிராமத்தின் தேவாலயத்தில் உள்ள அனைவருடனும் விண்மீட்பு அன்னையை பார்வையிட வந்துள்ளேன். அவரது பைபிள் வசனங்களில் ஒன்றை பற்றி பேசுகையில், ரோமர் ஐந்தாம் அதிகாரம், வசனங்கள் மூன்று மற்றும் நான்கு இல் அவர் கூறினார், இது மட்டுமல்ல, உபத்திரவம் விடாமுயற்சியை உருவாக்குகிறது, விடாமுயற்சி குணத்தை உருவாக்குகிறது. குணம் நம்பிக்கையை உருவாக்குகிறது என்பதை அறிந்து, உபத்திரவங்களிலும் பெருமைப்படுவோம். உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். எனது யூடியூப் சேனலில் உள்ள ஸ்டி பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.